அப்படியே வீட்டில் எங்கள் அம்மாலாம் தோசைக்கு ஆட்டும் போது நாங்கள் பக்கத்தில் உட்காந்துருப்போம். எங்கள் அம்மா நிறைய கதை சொல்லும். இப்போல்லாம் கதை சொல்கிறதே யாரும் கிடையாது. ஆனால் எங்கள் அம்மா கதை சொல்லிகிட்டு இருக்கும்போதே நாங்கள் வந்து அந்த உளுந்தை வந்து அந்த உளுந்து தொலியில் அப்படியே அந்த கருப்பு தொலியை எடுக்கிறது ஒரு ஆர்ட்டு. அப்படி கையை வச்சு பிரித்து பிரித்து எடுத்து காட்டுவாங்க. அப்படி தான் ஆட்டூரில் அரைச்சிட்டு இருந்தோம். இன்றைக்கி நமக்கு அந்த அவனே எடுத்து உருட்டு பருப்புன்னு ஒரு பெரிய உருட்டை கொண்டு வந்து தள்ளிட்டாங்க நம்மகிட்ட. அந்த கருப்பு தொலியிலிருந்து அவன் ஃபீனாலிக் காம்பவுண்டெல்லாம் தனியாக பிரித்து எடுத்துகிட்டு இருக்கான் இண்டஸ்ட்ரி. ஆனால் நண்பர்களே, கருப்பு கலரில் நம்ம வீட்டில் இட்லி இனிமேல் கருப்பாக இருக்கட்டும், சிகப்பாக இருக்கட்டும். நல்லா மாப்பிள்ளை சம்பாவில் அரைச்சி எடுத்தீங்கன்னா சிகப்பரிசி இட்லி அவ்வளோ நல்லாயிருக்கும். அது உடலுக்கு நல்லது. சின்ன பிள்ளைகளுக்கு அப்படி கொடுத்துக்கொள்வோம். நல்லா சிறுதானியங்களில் பொங்கல் கொடுப்போம், வரகரிசியில் பொங்கல் கொடுப்போம், திணையரிசியில் பொங்கல் கொடுப்போம். நாற்பதை தாண்டியாச்சா அதெல்லாம் ரொம்ப குறைவாக எடுத்துப்போம். அதெல்லாம் என்னைக்கோ ஒரு விருந்து உணவாக எடுத்துக்கொள்வோம். இப்படி தான் நம்முடைய காலை உணவு இருக்கணும். மதிய உணவு நான் முதலே சொன்ன மாதிரி ஆறு சுவையிலும் இருக்கட்டும். சோறு குறைவாகவும் ரெயின்போ ஃபுட்டுன்னு சொல்லுவோம், மருத்துவர்களுக்கு தெரியும். பல வண்ணங்கள்ல இருக்கணும். சிகப்பு நிறத்தில் நல்ல மாதுளம்பழம், இல்லை சிகப்பு நிறத்தில் ஏதாவது கரு நீளத்தில் இப்போ சக்கரவள்ளி கிழங்கு வருது, பர்பிள் கலர் ஸ்வீட் பொட்டேட்டோ, போய் படிச்சு பாருங்க, கூகுள் பண்ணி பாருங்க. இருக்கிறதே மிகச்சிறந்ததாக எழுதுறாங்க. அது பேர் என்ன தெரியுமா? ஒக்கினாவா பொட்டேட்டோன்னு பேர், ஸ்வீட் பொட்டேட்டோ. ஒக்கினாவாங்கிறது ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஒரு தீவு. அந்த தீவுக்கு என்ன சிறப்பு தெரியுமா? அங்க சராசரி ஆயுட்காலம் நூத்தி மூணு வயசு. நமக்கு சராசரி ஆயுட்காலம் தமிழ்நாட்டில் எழுபத்தி ரெண்டு, அவங்களுக்கு சராசரியே நூத்தி மூணு. அந்த ஒக்கினாவா பத்தி நான் வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல ஒரு படம் பார்த்தேன், Secrets of Deep Blue Zone அப்படின்னு டேவிட் ஃபிஷர் அப்படின்னு ஒருத்தர் போட்ட டாக்குமெண்ட்ரி. அது பார்த்தா அவ்வளோ ஆசை. இந்த தடவை ஜப்பான் போகும்போது எப்படியா ஒக்கினாவா போகணுன்னு. சார் ஒக்கினாவா போகிறதுக்கு நீங்கள் பாதி இந்தியா போகணும் சார், ஆறு மணி நேரம் பறக்கணும் சார்ன்ட்டானுங்க. சரி வேணான்னு சொல்லிட்டு அடுத்த தடவை பார்த்துக்கலான்னு வந்துட்டோம். ஆனால் அந்த ஒக்கினாவாவுடைய அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ, அந்த பர்பிள் கலர் ஸ்வீட் பொட்டேட்டோ, அது மாதிரி பர்பிள் கலரு, பிளாக் கலரில் கருப்பு கவுனி அரிசி, அப்புறம் நல்ல நீல நிறத்தில் வெள்ளை நிறத்தில் நல்லா மோர் எடுத்துக்கொள்வோம். இப்படி ஏழு ரெயின்போ ஃபுட்டாக இருக்கணும். சோறு குறைவாக இருக்கணும். அதில் பல பேர் என்ன, நம்ம ஆளில் சில பேர் சார் நான்லாம் வெஜிடேரியன் அப்படிமா. ஆனால் அவன் உண்மையிலே வெஜிடேரியன் கிடையாது. அவன் பேர் சோற்றேரியன்னு பேர். சோறை இவ்வளோ ஆனம் குமிச்சிட்டு ஸ்பூனில் காய் போட்டால் அதுக்கு பேர் வெஜிடேரியனா? வெஜிடேரியனா நல்ல காய்கறியில் நடுவில் கொஞ்சோண்டு சோறு வைக்கணும். இல்லைன்னா புலால் சாப்பிட்றவங்க நல்லா புலால் சாப்பிட்டு கொஞ்சோண்டு சோறு வைத்துக் கொள்ளணும். புலால் என்றால் முதல் தேர்வு மீன்களாக இருக்கட்டும், ரெண்டாவது கோழி இருக்கட்டும். நம்ம ஆடு மாடுங்கிற விஷயத்தை கொஞ்சம் குறைத்து கொள்ளி சாப்பிடுவோம். ஏன்னா அதெல்லாம் வந்து ஒரு ரெட் மீட்டுங்கிற விஷயம் வந்து ஒரு ஐம்பது வயதுக்கு மேலே ஒருவேளை உங்களுக்கு கொழுப்பு விஷயங்கள் உடலில் பாதிக்கக்கூடிய தன்மை இருந்தால் அந்த ஆட்டுக்கறியை குறைவாக எடுத்துக்கொள்ளணும். ஆனால் மீன்களோ கோழியோ அந்த பிரச்சனை கிடையாது. சோறு தான் நிறைய. நீங்கள் வெள்ளைச்சோறை பெருசாக அப்படி இந்த ராஜ்கிரண் படத்தில் அப்படி மேலே குவிச்சு வச்சு கவளம் கவளமாக உருட்டி, தயவுசெய்து இனிமேல் அப்படி சாப்பிடாதீங்க.
ஸோ காலை பானம் இனிமேல் ஃபங்க்ஷனல் பிவரேஜாக இருக்கட்டும் அப்படி நம்ம எடுத்துக்கொள்வோம். வெயில் வரப்போது, வந்தாச்சு, இப்பவுமே வெயில் வந்தாச்சு. இனிமேல் இருக்கக்கூடிய காலத்தில் காலை பானத்தில் ஆக சிறந்த பானம் நீராகாரம். எல்லாம் முந்தின நாள் சோத்துல தண்ணியை விட்டு வச்சு கரைச்சு கொஞ்சோளம் மோர் விட்டு காலையில் குடிக்கலாம். இந்த நீராகாரத்தை ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணில் நானெல்லாம் பேசியிருக்கேன். அப்பெல்லாம் வந்து அதெல்லாம் பழைய சோறெல்லாம் சாப்பிட்றது அதெல்லாம் நல்லது இல்லையே, அது எப்படி நல்லது அப்படின்னு பேசுனவங்க என்கிட்ட பேசுனவங்க உண்டு. இன்னைக்கு ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியிலிருந்து இவ்வளோ தடி புஸ்தகம் போட்டாங்க. நீராகாரம் எவ்வளவு பெரிய ப்ரோபயாட்டிக், எந்த அளவுக்கு அது வந்து இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ்க்கு நல்லது, எந்த அளவுக்கு இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்க்கு நல்லது, எந்த அளவுக்கு அல்சரேட்டிவ் கோலைட்டிஸை சரி செய்கிறது, இப்படியெல்லாம் ஆய்ந்தறிந்து சொல்லிட்டான். ப்ரோபயாட்டிக்ஸ் அவ்வளவு இருக்கு. உன் குடலுக்கு இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் நல்லா இருந்தால் தான் இனிமேல் உன்னுடைய வாழ்வு நல்லா இருக்கும்னு அறிவியல் ஆய்வுகள் சொல்லிக்கொண்டே இருக்காங்க. நான் பேசும்போது ஒன் ஹெல்த்ல மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளை நல்லா பத்திரமா பார்த்துக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய பாக்டீரியாவை மிக பத்திரமா பார்த்துக்கணும். Gut biome, gut biota, second genome என்கிறார்கள். நம்மெல்லாம் முன்னாடி நினைச்சோம் வயிற்றுல இருக்கக்கூடிய பாக்டீரியா போச்சுன்னா ஜீரணம் நல்லா இருக்காதுன்னு. இப்ப என்ன சொல்லலாம் தெரியுமா? உன் சிந்திக்கக்கூடிய திறன் நல்லா இருக்காதுங்கிறான். உன்னுடைய சிந்தனை வளம், அதாவது கட் பயோம் பிரெயின், அது ரெண்டுக்கும் உள்ள கனெக்ஷன் இன்னைக்கு நிறைய ஆராய்ந்து சொல்கிறார்கள். ஆட்டிச குழந்தைகளுக்கு அது எப்படி இந்த நோய் வந்திருக்கும், எப்படி அவர்களுக்கு சிரமம் வருதெல்லாம் பார்க்கும்போது வீனிங் பீரியடுக்கு அப்புறம் ஒருவேளை அந்த பாக்டீரியாஸ் குறைந்திருக்கிறதோ என்ற ஐயம் வந்துருச்சு. அப்படியான ஆய்வுகள் கூடிக்கொண்டே இருக்குது. ஒரே ஒரு சின்ன ஒரு நடந்த வரலாற்று சம்பவம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ நமக்கு ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் தெரியும், கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் தெரியும், லிவர் டிரான்ஸ்பிளான்ட் தெரியும். ஏதாவது உறுப்பு வேலையாக போச்சுன்னா இன்னொரு உறுப்பை தூக்கி வைக்கிறோம். அப்படி ஒரு டிரான்ஸ்பிளான்ட் நடந்தது. என்ன டிரான்ஸ்பிளான்ட் தெரியுமா? Faecal transplant. குடல்ல புண்வாப்பட்டு ப்ரோபயாட்டிக்ஸ் எல்லாம் உள்ளே போகாம உள்ள நல்லது பாக்டீரியா வேணும் அப்படிங்கிறப்ப ஒரு நல்ல மலத்தை, நல்லா புரிஞ்சுக்கணும், நல்ல மலத்தை, ஒரு ஆரோக்கியமான மனிதனுடைய கழிவை, அந்த மலக்கழிவை எடுத்து இந்த மாதிரி அடிக்கடி நோய்வாய்ப்பட்டிருக்கிற ஒருத்தனுடைய குடல்ல கொண்டு போய் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க. நீங்கள் போய் கூகுள் பண்ணி பாருங்க, சும்மா கதை சொல்லலை. ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்ட்னு பேர். அந்த ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணோடனே இவங்க எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, இந்த பாக்டீரியாலாம் அங்கே வரும், அவருக்கு வந்து அந்த மலக்குடல் நோய் சரியாகும் அப்படின்னு அவங்க நினச்சாங்க. சொன்ன மாதிரியே சரியாச்சு. நிறையா பாக்டீரியா, நல்லது செய்கிற பாக்டீரியா வந்துச்சு. ஆனால் அதோட நிற்கலை. எந்த மனிதரிடம் வந்து மலத்தை எடுத்து கொண்டு வந்து இங்கே வச்சாரோ அந்த மனிதர் மாதிரியே இவர் பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
என்ன பிரெயினியா டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க? வெறும் மலக்கழிவு. அப்பதான் கண்டுபிடிச்சான், அந்த மலக்கழிவில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களுக்கும் பிரெயினுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி இன்றைக்கு தொடர்ந்து அந்த ஆய்வுகள் பல கோடி பல மில்லியன் டாலர் ஆய்வுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போ கேப்சூலாலாம் வந்துருச்சு. இந்த மலம் வந்து கேப்சூலா எப்படி மலத்தை அள்ளி கொடுத்தா எப்படி சாப்பிட முடியும் அப்படின்னு அதிலிருந்து கேப்சூல் டேப்லெட்லாம் இன்றைக்கி வர ஆரம்பிச்சிருச்சு. நண்பர்களே, குடலில் இருக்கக்கூடிய நல்லது செய்கிற பாக்டீரியாக்களை பாதுகாக்கணும்னா வரக்கூடிய வெயில் காலத்தில் அதனுடைய முதல் முயற்சியாக நீராகாரத்தை அருந்துவோம். நல்லா நீராகாரம் எடுப்போம். சரி, காலை குடிச்சாச்சு. காலை சாப்பாடு காலை சாப்பாடு அப்படின்னா நம்ம உடனே ஞாபகம் வர்றது இட்லி, தோசை, பொங்கல், வடை, பூரி, மசால் தோசை, இதுதான் எல்லார் மனசுலேயும் வருது. அது வேற இட்லியோட அந்த வடை ஏன்டா சேர்ந்தே வருது? ஏதோ விஜயும் திரிசாவும் மாதிரி எப்போ பார்த்தாலும் அது ஜோடியாவே வரணுமா? எங்கிருந்து ரெண்டும் ஒன்னாச்சு? நானும் பல தடவை யோசிச்சிருக்கேன். சங்க இலக்கியத்தில் வடை முதல்ல இருக்கு, உளுந்து தலை பெய்தின்னு பாடல் இருக்கு. இட்லி பதிமூணாம் நூற்றாண்டுல தான் வந்ததாக பல மச்சேந்திர புராணம் எல்லாத்தையும் படிச்சிருக்கோம். இட்லி லேட்டாக வந்துச்சு. நம்ம பல்லவ மன்னன் ஒருத்தன் இந்தோனேஷிய பொண்ணை தூக்கிட்டு வந்துட்டான். அங்கே போய் பொண்ணு எடுத்துட்டு வந்தோடனே அவங்க அப்பா ஐயோ பாவம் இப்போ இருக்க ஐயோ பாவம் மாதிரி அவர் கொஞ்சம் பல்லவ உணவு அறிஞர்கள் எல்லாம் கூடவே கூட சேர்த்து அந்த பிள்ளையோட சேர்த்து அனுப்பிச்சு விட்டாரு. அவன் அங்கேருந்து வந்தவன் அவன் வெறும் அரிசியிலேயே அந்த டம்பிளிங் அப்படிலாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தாவனுங்க. ஏ இவங்க உளுந்து நிறைய சேர்க்குறாங்களேன்னு அந்த பையங்க வந்து அரிசியையும் உளுந்தையும் சேர்த்தா இட்லி பதிமூணாம் நூற்றாண்டில் வந்துச்சு. தோசை கூட அதுக்கப்புறம் தான் வந்துச்சான். பதினாலோ பதினஞ்சுல தான் தோசை வந்திருக்கு. அதுக்கு முன்னாடியே வடை இருந்திருக்கு. அதனால நம்ம ஆளுங்க இட்லி இருந்தா கூட அந்த பழைய மரபை மறக்கக்கூடாது என்று வடையையும் சேர்த்து இட்லி வடைன்னு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நண்பர்களை, கொஞ்ச நாளைக்கு அதை நிறுத்துவோம். இந்த சர்க்கரை ரத்த கொதிப்புலாம் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சா நம் காலை சாப்பாடுங்கிறது நல்ல ஒரு கப்பு நிறைய சுண்டல், சிகப்பரிசி, சிகப்பு கொண்டக்கடலை, இல்லைன்னா கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை, இல்லை சோயா, நிலக்கடலை, ஏதோ ஒரு சுண்டல், அப்புறம் நல்ல காய்கறி துண்டு, நல்ல காய்கறி சூப்பு, பழச்சாறு, நல்ல மாதுளம் பழச்சாறு, இல்லை ஸ்மூதி மாதிரி எல்லாம் போட்டு அடித்து ஒரு ஜூஸ் அது மாதிரி எடுத்துக்கிட்டு, புரதம் கூடுதலாக வேணுங்க போ ரெண்டு முட்டை. முட்டையை கூட இன்றைக்கி ஒருத்தர் படிக்கும்போது சொன்னார், அது வேக வைத்து சாப்பிட விட ஆம்லெட்டாக வெங்காயம் மிளகெல்லாம் போட்டிங்கன்னா அது இன்னும் நல்லது அப்படின்னாங்க. அப்படி ஏதோ ஒரு வகையில் ரெண்டு முட்டை. இல்லை முட்டையெல்லாம் சாப்பிட மாட்டேன்னா சரி முட்டை சாப்பிட மாட்டேங்கன்னா வேறு புரதங்கள், ஒரு நிலக்கடலையோ இல்லை பாதாம் பருப்போ அப்படியான சாப்பாடு தான் சாப்பிடணும். நான் ஒரு கூட்டத்தில் இப்படி பேசினோடனே, சார் முதல்ல சூ நல்லா சுண்டல், அப்புறம் கொஞ்சம் சூப்பு, கொஞ்சம் மாதுளம்பழச்சாறு, ரெண்டு முட்டை அப்படின்னு சொன்னேன். சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டாங்கிறான். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் இதுக்கு நடுவில் ரெண்டு இட்லி இல்லையே, இதுக்கு நடுவில் ஒரு ரவா ஆனியன் தோசை இல்லையேன்னு ஒரு வருத்தம் இருக்குது. அதுக்கு பேர் சாப்பாடு இல்லை, இதுதான் ஏன் ஃபுட்டு, பிஃபோரும் கிடையாது ஆஃப்டரும் கிடையாது அப்படின்னு சொன்னோம். இனிமேல் நம்முடைய காலை சாப்பாடு அப்படி தான் இருக்கணும். வாரத்துக்கு ஒரு நாள் நமக்கு விருப்பம் மாதிரி ஒரு சாம்பார் இட்லியோ தோசையோ சாப்பிடுவோம். சின்ன பிள்ளைங்க இருக்காங்களா, அவர்களுக்கு நல்லா இட்லி கொடுங்க. அது நல்லா சிகப்பரிசி இட்லி, கருப்பு இட்லி. நம்ம இட்லிலாம் வெள்ளையாக இருக்கணும்னு ஒரு வியாதியை வச்சுருக்கோம். தயவு செய்து அந்த வியாதியிலேருந்து வெளியே வரணும். நான் அன்றைக்கி ஒரு இன்னொரு நண்பர் வீட்டுக்கு போயிருக்கேன்.
அப்போ ஒரு அம்மாவும் ஒரு பையனும் வந்தாங்க. அந்த அம்மா வந்து என்னை பார்த்தோடனே, இவரை நிறைய யூடியூப்பில் பா நிறைய பேர் என்னை யூடியூபர்னு நினைக்கிறாங்க. நான் மருத்துவம்பா, என்ன நான் பேசுகிறத இங்கே பல பேர் வீடியோ எடுத்துகிட்டு இருப்பாங்க. வீட்டுக்கு போனோடனே டகா டகான்னு யூடியூப்பில் ஏற்றிடுவாங்க. எனக்கென்று யூடியூப் சேனலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் பல பேர் நம்மளை அப்படி நினைக்கிறாங்களா? என்னை பார்த்தோடனே, ஏ இவர் யூடியூப்ல எல்லாம் வருவார்லன்னு என்கிட்ட வந்து, சார் நீங்கள் தானே சிவராமன் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அப்போ அவன் கூட ஒரு பையன் இருந்தான். அவனுக்கு என்னை யாருன்னே தெரியாது, அவன் உலகத்தில் நான் கிடையாது. அவன் அப்படி பார்த்துட்டு அப்படி திரும்பிட்டான். அவங்க அம்மா அவனை கூப்பிட்டு, டே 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 இவர் யார் தெரியுமா, இவர் யார் தெரியுமா அப்படின்னு காமிச்சு அவன் அப்படி பார்த்தான். நம்ம வீட்டில் நம்ம அந்த கம்பு கேழ்வரகு வரகு தோசையெல்லாம் சுடுவேன்லன்னு சொன்ன உடனே அவன் அப்படி திரும்ப அப்படி பார்த்தான். அந்த பார்வையிலே ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. நான் கொஞ்சம் தயாராகிட்டேன். அவன் கேட்டான் பாருங்க ஒரு கேள்வி, இந்த அழுக்கு இட்லி அழுக்கு தோசையெல்லாம் உங்களால தான் அங்கிள் வந்துருச்சு எங்கள் வீட்டில். ஒழுங்கா எங்கள் அம்மா வெள்ளை கலரில் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தா. உண்மையிலே வேதனையாக இருந்துச்சு. என்ன வேதனை தெரியுமா? கருப்பை அழுக்கு என்று ஒரு சமூகம் நமக்கு கற்றுக் கொடுத்து விட்டு போயிருக்கிறது. கருப்பு தான் நண்பரே நம்ம சிறப்பு. எந்த பொருள் கருப்பாக இருக்கிறதோ, எந்த பொருள் அது எவ்வளவு சமூக சிக்கல்களை உருவாக்குறது. கருமை நாம் கொண்டாடப்பட வேண்டிய நிறம். அந்த கருப்புல எவ்வளவு குணங்கள் இருக்கு, எவ்வளவு கருநீலம்னு எடுத்து அதுல இருக்கக்கூடிய ஆந்தோசைனின், கருநீலம்னு எடுத்து அதுல அதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட், எவ்வளவு விஷயம் இருக்கு. அப்படியே வீட்டில் எங்கள் அம்மாலாம் தோசைக்கு ஆட்டும் போது நாங்கள் பக்கத்தில் உட்காந்துருப்போம். எங்கள் அம்மா நிறைய கதை சொல்லும். இப்பெல்லாம் கதை சொல்கிறதே யாரும் கிடையாது. ஆனால் எங்கள் அம்மா கதை சொல்லிட்டு இருக்கும்போதே நாங்கள் வந்து அந்த உளுந்தை வந்து அந்த உளுந்து தொலியில் அப்படியே அந்த கருப்பு தொலியை எடுக்கிறது ஒரு ஆர்ட்டு. அப்படி கையை வச்சு பிரித்து பிரித்து எடுத்து காட்டுவாங்க. அப்படி தான் ஆட்டோரில் அரைச்சிட்டு இருந்தோம். இன்றைக்கி நமக்கு அந்த அவனே எடுத்து உருட்டு பருப்புன்னு ஒரு பெரிய உருட்டை கொண்டு வந்து தள்ளிட்டாங்க நம்மகிட்ட. அந்த கருப்பு தொலியிலிருந்து அவன் ஃபீனாலிக் காம்பவுண்டெல்லாம் தனியாக பிரித்து எடுத்துகிட்டு இருக்கான் இண்டஸ்ட்ரி. ஆனால் நண்பர்களே, கருப்பு கலரில் நம்ம வீட்டில் இட்லி இனிமேல் கருப்பாக இருக்கட்டும், சிகப்பாக இருக்கட்டும். நல்லா மாப்பிள்ளை சம்பாவில் அரைச்சி எடுத்தீங்கன்னா சிகப்பரிசி இட்லி அவ்வளோ நல்லாயிருக்கும். அது உடலுக்கு நல்லது. சின்ன பிள்ளைகளுக்கு அப்படி கொடுத்துக்கொள்வோம். நல்லா சிறுதானியங்களில் பொங்கல் கொடுப்போம், வரகரிசியில் பொங்கல் கொடுப்போம், தினையரிசியில் பொங்கல் கொடுப்போம். நாற்பதை தாண்டியாச்சா அதெல்லாம் ரொம்ப குறைவாக எடுத்துப்போம். அதெல்லாம் என்னைக்கோ ஒரு விருந்து உணவாக எடுத்துக்கொள்வோம். இப்படி தான் நம்முடைய காலை உணவு இருக்கணும். மதிய உணவு நான் முதலே சொன்ன மாதிரி ஆறு சுவையிலும் இருக்கட்டும். சோறு குறைவாகவும் ரெயின்போ ஃபுட்டுன்னு சொல்லுவோம், மருத்துவர்களுக்கு தெரியும். பல வண்ணங்கள்ல இருக்கணும். சிகப்பு நிறத்தில் நல்ல மாதுளம்பழம், இல்லை சிகப்பு நிறத்தில் ஏதாவது கரு நீளத்தில் இப்போ சக்கரவள்ளி கிழங்கு வருது, பர்பிள் கலர் ஸ்வீட் பொட்டேட்டோ, போய் படிச்சு பாருங்க, கூகுள் பண்ணி பாருங்க. இருக்கிறதே மிகச்சிறந்ததாக எழுதுறாங்க. அது பேர் என்ன தெரியுமா? ஒக்கினாவா பொட்டேட்டோன்னு பேர், ஸ்வீட் பொட்டேட்டோ. ஒக்கினாவாங்கிறது ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஒரு தீவு. அந்த தீவுக்கு என்ன சிறப்பு தெரியுமா? அங்க சராசரி ஆயுட்காலம் நூத்தி மூணு வயசு. நமக்கு சராசரி ஆயுட்காலம் தமிழ்நாட்டில் எழுபத்தி ரெண்டு, அவங்களுக்கு சராசரியே நூத்தி மூணு. அந்த ஒக்கினாவா பத்தி நான் வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல ஒரு படம் பார்த்தேன்.
Secrets of deep blue zone அப்படின்னு டேவிட் ஃபிஷர் அப்படின்னு ஒருத்தர் போட்ட டாக்குமெண்ட்ரி. அது பார்த்தா அவ்வளோ ஆசை. இந்த தடவை ஜப்பான் போகும்போது எப்படியா ஒக்கினோவா போகணுன்னு. சார் ஒக்கினோவா போகிறதுக்கு நீங்கள் பாதி இந்தியா போகணும் சார், ஆறு மணி நேரம் பறக்கணும் சார்ன்ட்டானுங்க. சரி வேணான்னு சொல்லிட்டு அடுத்த தடவை பார்த்துக்கலான்னு வந்துட்டோம். ஆனால் அந்த ஒக்கினோவாவுடைய அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ, அந்த பர்பிள் கலர் ஸ்வீட் பொட்டேட்டோ, அது மாதிரி பர்பிள் கலரு, பிளாக் கலரில் கருப்பு கவுனி அரிசி, அப்புறம் நல்ல நீல நிறத்தில் வெள்ளை நிறத்தில் நல்ல மோர் எடுத்துக்கொள்வோம். இப்படி ஏழு ரெயின்போ ஃபுட்டாக இருக்கணும். சோறு குறைவாக இருக்கணும். அதில் பல பேர் என்னன்னா, நம்மாளில் சில பேர் சார் நான்லாம் வெஜிடேரியன் அப்படிமா. ஆனால் அவன் உண்மையிலே வெஜிடேரியன் கிடையாது. அவன் பேர் சோற்றேரியன்னு பேர். சோறை இவ்வளோ ஆனம் குமிச்சிட்டு ஸ்பூனில் காய் போட்டால் அதுக்கு பேர் வெஜிடேரியனா? வெஜிடேரியனா நல்ல காய்கறியில் நடுவில் கொஞ்சோண்டு சோறு வைக்கணும். இல்லைன்னா புலால் சாப்பிட்றவங்க நல்லா புலால் சாப்பிட்டு கொஞ்சோண்டு சோறு வைத்துக் கொள்ளணும். புலால் என்றால் முதல் தேர்வு மீன்களாக இருக்கட்டும், ரெண்டாவது கோழி இருக்கட்டும். நம்ம ஆடு மாடுங்கிற விஷயத்தை கொஞ்சம் குறைத்து கொள்ளி சாப்பிடுவோம். ஏன்னா அதெல்லாம் வந்து ஒரு ரெட் மீட்டுங்கிற விஷயம் வந்து ஒரு ஐம்பது வயதுக்கு மேலே ஒருவேளை உங்களுக்கு கொழுப்பு விஷயங்கள் உடலில் பாதிக்கக்கூடிய தன்மை இருந்தால் அந்த ஆட்டுக்கறியை குறைவாக எடுத்துக்கொள்ளணும். ஆனால் மீன்களோ கோழியோ அந்த பிரச்சனை கிடையாது. சோறு தான் நிறைய. நீங்கள் வெள்ளைச்சோறை பெருசாக அப்படி இந்த ராஜ்கிரண் படத்தில் அப்படி மேலே குவிச்சு வச்சு கவளம் கவளமாக உருட்டி, தயவுசெய்து இனிமேல் அப்படி சாப்பிடாதீங்க. சில வீட்டிலலாம் சாப்பாடு போடும்போது ஒரு நான்லாம் எனக்கு சோறு போட்டாங்கன்னா அதை உடனடியாக வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மாதிரி பிரிச்சுருவேன். பாகம்லாம் பிரித்து பிரித்து அஞ்சு ஆறாக பிரித்து முதல்ல ஒரு உருண்டை, ரெண்டாவது ஒரு உருண்டை, இதுக்கு குழம்பு, இதுக்கு காயின்னு வச்சுருவோம். நம்ம அதுலேயே பட்டணம் பக்கத்தில் வந்து ச பரிமாற வர்றவங்க, சார் எந்திக்காதீங்க, மறுசோறு போடணும், மறுசோறு சாப்பிடாம எந்திக்கிறீங்களான்னு பதறிட்டு வருவாங்க. தயவு செய்து உங்கள் வீட்டுக்காரங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னா மறுசோறே போடாதீங்க. ஒரு சோறு போதும், ஒரே ஒரு கரண்டி போட்டால் போதும். அந்த ஒரு கரண்டியும் இனிமேல் தயவு செய்து சோறு பரிமாறுவதற்கு இந்த அன்னக்கரண்டியை பயன்படுத்தாதீங்க. இந்த அன்னக்கரண்டியை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு இந்த பிடபிள்யூடி ஆஃபீஸில் இருக்க பொக்லைன் எந்திரம் மாதிரியே தெரியும். அப்படியே பாலம் பாலமாக சோறு எடுத்து நம்ம ஒருத்தங்க இந்திய, நான் உலகம் முழுக்க பயணித்திருக்கிறேன், எங்கேயுமே அந்த கரண்டி கிடையாது. எங்கேயாவது அப்படியான கரண்டியில் யாராவது எடுத்து வைக்கிறத பார்க்க நம்மால் மட்டும் இப்படி சொலவு மாதிரி ஒரு கரண்டியை கண்டுபிடிச்சி வச்சிருக்கான். சோறு தயவு செய்து இனிமேல் ஸ்பூனில் எடுங்க. ஸ்பூனில் எடுத்தால் அட்லீஸ்ட் கை வலிச்சாது நாலு ஸ்பூனோட நிறுத்திடுவாங்க. பாலம் பாலமாக சோறு போடுறது, மறுசோறு போடுறது தான் நீங்கள் வியாதியில் பல வியாதிக்கு காரணம். அது மாதிரி வேண்டாம், காய்கறிகள் எடுத்துக்கொள்ளுங்க. அந்த சோறும் நல்ல தூய மல்லிச்சம்பா, கருப்பு கவுனி அரிசி, இப்படி நிறம் உள்ள, பழுப்பு நிறம் உள்ள, நார்ச்சத்து உள்ள, அதில் நிறைய விட்டமின் இருக்கு, நிறைய தயமின் இருக்கு, அப்படியான உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்வோம். இரவு உணவு ரொம்ப முக்கியமானது. இரவு உணவு இனிமே போய் சாப்பிடக்கூடாது. நீங்க போய் எல்லாரும் போய் படுத்து தூங்கிருங்க. செவிக்குணவு இல்லாத போது வயிற்றுக்கு என்ன அப்படி போய் தயவு செய்து நீ படுத்துருங்க. ஏன்னா இரவு உணவு ஆறு மணிக்கு சாப்பிட்றணும், ஆறரை மணிக்கு சாப்பிடணும், அதிகபட்சம் ஆறரை மணி.
இரவுக்கு ஒம்பது மணிக்கு, பத்தரை மணிக்கு, பதினோரு மணிக்கு சாப்பிட்றது ஏதாவது பரவாயில்ல. அன்றைக்கி விமான நிலையத்திலேருந்து ராத்திரி ரெண்டு மணிக்கு வரும்போது என் கூட ஒரு நண்பர் வந்தார். அவரை கொண்டு போய் அவர் வீட்டில் இறக்கிட்டு அண்ணா நகர் வழியாக வரேன். முதல் முறையாக ராத்திரியில் ரெண்டு மணிக்கு அண்ணா நகர் குறுக்க வரேன். ரெண்டு மணிக்கு அண்ணா நகரில் டிராஃபிக் ஜாமுங்க நைட்டில். சனிக்கிழமை ராத்திரி. சனிக்கிழமை அந்த அம்மனுக்கு கூழ் ஊற்றுவாங்கல்ல, அது மாதிரி அந்த தெருவில் நிறைய பேருக்கு கூழ் ஊற்றிட்டு இருக்காங்களோ அப்படின்னு நினச்சா ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டாக என்னமோ ஒன்று ஒரு தெருவில் ஒரு உணவு, அவ்வளவு இளைஞர் கூட்டம். நடு இரவு ஒன்றரை மணிக்கு அப்படி ஒரு கூட்டம். நான் என் டிரைவரை கண்ணாடி இறக்கு கீழே என்ன ஏதாவது பிரச்சனையா ஆக்சிடென்ட்டா அப்படி தானே தோணும் நமக்கு, ராத்திரியில் இப்படி நிற்குதேன்னு பார்த்தா அத்தனை பேர் தின்னுட்டு இருக்கான். இரவுல ஐஸ்கிரீம் வச்சிருக்கான், அதை திங்கிறான் இதை திங்கிறான், வேதனையாக இருக்குது. ஏழு மணிக்கு மேலேயே சாப்பிடாதவங்க ஒருத்தர் ரெண்டரை மணிக்கு தின்னுட்டு இருக்காங்களே. நண்பர்களே, இரவு உணவு ஆறரை மணி ஏழு மணிக்கு போதும். அதுக்கு மேலே வெறும் தண்ணீர் தான் உணவு. என்றைக்கோ ஒரு நாள் ஒரு விருந்துக்கு நம்ம போகிறோம், இன்னைக்கு லேட் ஆகிடுச்சு, ஒரு நாள் வாரத்துக்கு ஒரு நாள் லேட் ஆனால் தப்பு இல்லை. ஆனால் தினம் தினம் நானும் என்னுடைய என்னுடைய பழக்கத்தில் எனக்கு வந்து நான் மருத்துவ பயிற்சி நிறையா இருக்கேன். இப்போ ராத்திரி சில நேரத்தில் பத்தரை பதினொன்று ஆயிரும். பதினோரு மணிக்கு வந்து பதினொன்றரை மணிக்கு வீட்டுக்கு திருட மாதிரி உள்ளே போய் அங்கே செத்து போன தோசையெல்லாம் விரைச்சி இப்படி நிற்கும், அதை எடுத்து தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன் ஒரு காலத்தில். அப்புறம் வேணாண்டா இந்த பழக்கம் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சரை மணிக்கு ராத்திரி சாப்பாடு எடுத்துகிட்டு கிளினிக் போயிடுவேன். ஆறு மணிக்கெல்லாம் பேஷண்ட் வெளியே இருந்தாலும் பரவாயில்ல, பத்து நிமிஷம் தான் தின்றுவோம் அப்படின்னு வேகமாக சாப்பிட்ருவோம் நம்ம. அது ராத்திரி ஒன்பதரை மணிக்கு வரைக்கும், ஒன்பதரை பத்து வரைக்கும் பேஷண்ட் பார்த்தா லேசாக பசிச்சா ஒரு கொய்யாப்பழம், அவ்வளோதான். அப்படியான ஒரு பழக்கம் நமக்கும் வேண்டும் நண்பர்களே. நாம் அந்தி சந்தியில் இரண்டு வேளை தான் உணவு சாப்பிட்ட சமூகம். சமணர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தது, தமிழருக்கு கற்றுக் கொடுத்தது இரு வேளை உணவு தான். இப்ப இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் அப்படின்னு சொல்றாங்களே உலகம் எல்லாம், அந்த இரண்டு வேளை உணவெடுக்கிற பழக்கத்தை நம் மீண்டும் மீட்டுருவாக்கம் செய்யணும். இந்த மூணு வேளை சாப்பிடணும், அப்புறம் இந்த அடுக்கடுக்கா சாம்பார், ரசம், வடை, பாயாசம், பொங்கல், மோர் இதெல்லாம் வேணாம். நம்ம வந்து மிக குறைவாக உணவு எடுத்துக்கொள்ளக்கூடிய பழக்கம் வேணும். சார், நீங்கள் தமிழ் சமூகத்தில் தமிழை பாராட்டி பேசுகிறவங்க, தமிழினுடைய மரபுல இப்படிலாம் இருந்து நல்லா புரிந்து கொள்ளணும். பெருமை வேறு, மரபு வேறு. நான் அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், அப்படி இருந்தேன் இருப்போம். பழமை கொண்டாடணும். கீழடியை எல்லா இடத்துலையும் வச்சிருக்காங்க. பழைய தொன்மை, இரும்பின் தொன்மை. இன்னைக்கு கூட பட்ஜெட்டில் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அந்த கருத்தரங்களை உட்கார்ந்துருக்கும் போது நோண்டி நோண்டி அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருந்தேன். தமிழுக்காக நாற்பத்தைந்து மொழிகளில் திருக்குறள் மொழியாக்கம் செய்யப்படுகிறது. எவ்வளோ பெரிய விஷயம். நூற்றி ப முப்பத்தி மூணு லட்சம் எவ்வளோ அதுக்கு ஒதுக்கியிருக்காங்க. அப்புறம் தமிழ் சமூகத்திற்காகவே பல நாடுகளில் புத்தக கண்காட்சி நடத்த போறாங்க. வருஷத்துக்கு நூறு புஸ்தகம்னு மொழிபெயர்ப்பு பண்ண போறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஆனந்தமாக இருக்கிறது. அந்த இரும்பின் தொன்மை அப்படிங்கிற விஷயம் புத்தகம் வாங்கி பார், கண்டிப்பாக இங்கே கிடைக்கும். இங்கே போய் கீழடியினுடைய ஆய்வுகள் பார்க்கும்போது மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இரும்பு காலத்தில் இந்த இரும்பு காலத்தின் உலகம் தமிழிலிருந்து துவங்கியதுங்கிறது எவ்வளவு பெரிய ஆனந்தமான விஷயம், பெருமிதப்படக்கூடிய விஷயம். அதை அறிவியல் பூர்வமாக ஆய்வு பூர்வமாக செய்து இங்கோடு நிற்கவில்லை, கொடுமணலில் தோண்ட போகிறோம்.
அத்தனை அறிவியல் கள ஆய்வுகளும் செய்ய போகிறோம் நீங்க சொல்லியிருக்காங்க. அப்படியான ஒரு சமூகத்திலிருந்து வந்தோம். ஆனால் நவீன நுட்பங்களை நாம் அதுக்காக எடுக்கக்கூடாதுன்னு அவசியம் கிடையாது. எவ்வளவுக்கு எவ்வளவு மர மரபு என்றாலே தன்னைத்தானே புதுப்பித்துக் கொண்டே இன்றைய உலகத்துக்கு ஏற்று வர்றதா மரபு. பழமை பாதுகாக்கப்பட வேண்டியது. அழகா ஒரு கோயில் இருக்கு, அழகா ஒரு சிற்பங்கள் இருக்கு, அதை பத்திரமா பாதுகாப்பாக வச்சுப்போம். ஆனால் நம்முடைய வழக்கங்களை, பழக்க வழக்கங்களை நவீன அறிவியலின் துணை கொண்டு அவர்கள் சொல்ல கூறுகளையும் வைத்து செம்மைப்படுத்தி கொண்டு வர வேண்டும். நண்பர்களே, நம் உணவின் மீதான அக்கறைகள் மிக மிக அவசியமான காலத்தில் இருக்கிறோம். கடைசியாக ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். நாம் அடுப்பங்கரையில் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய இருபது நிமிடங்கள், நம் அடுப்பங்கரையில் கூடுதலாக செலவழிக்கக்கூடிய இருபது நிமிடங்கள் நம் ஆயுட்காலத்தில் கூடுதலாக இருபது வருடங்களை தரும். நண்பர்களே, ஒரு சின்ன மெனக்கெடல், ஒரு குட்டி கரிசனம் மட்டும்தான் வேணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இறுதியாக இறுதியாக இன்றைக்கு பெரிய அளவில் பெருகி வரக்கூடிய இன்னொரு சிக்கல், சர்க்கரையை பற்றி பேசுகிறோம், ரத்த கொதிப்பை பேசுகிறோம், மாரடைப்பை பேசுகிறோம், புற்றுநோய் பெருகி வருது. சத்தமில்லாமல் பெருகி வரக்கூடிய ஒரு நோய் மது வெறி நோய். ஒட்டுமொத்த கூட்டமும் மதுவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கூட்டமாக மாறிக்கொண்டே வருகிறது. ரொம்ப வேதனையாக இருக்கிறது. நான்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுற காலத்தில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் வருவாங்க, எல்லாம் வந்து என் கரப்பான் இருக்குது சார், கை வலிக்கு சார், கால் வலிக்கு சார், மருந்து வாங்கிட்டு வெளியே போயிடுவாங்க. போனதுக்கப்புறம் ஒய்ஃபை விட்டுட்டு ஹஸ்பண்ட் மட்டும் வருவார். சார் அவள் இருக்கான்னு நான் சொல்லலை சார், நான் நைட்டில் லைட்டாக எப்போவாச்சும் சாப்பிட்ற பழக்கம் உண்டு, நீங்கள் வாட்டுக்கு எதெல்லாமோ கொடுத்துருக்கீங்க, வேலை செய்கிறதும் செய்யாமல் போயிருச்சுன்னா அப்படின்னு சொல்லி கேட்பார். சாப்பிட்லாமான்னு கேட்டு வருவார். ஆனால் இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா? ஒய்ஃப் சொல்கிறாங்க, சார் சோஷியல் ட்ரிங்கர் சார், லைட்டாக எப்போ ஃபாரின் சரக்கு தான் சார் அடிப்பார், பிஸ்னஸ் மீட்டிங் வேறு என்ன செய்யறது? நண்பர்களே, நமக்கு வேணாம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியாச்சு, கள்ளுண்ணாமை வேண்டான்னு எங்கள் ஆசான் சொல்லிட்டார். வேண்டாம் எங்களுக்கு, அது நல்லதா கெட்டதா பாதுகாப்பானதெல்லாம் ரெண்டாவது, வேண்டாம், அவசியம் இல்லை. இன்றைக்கு பெண்களுக்கு மீதான நடக்கக்கூடிய, இந்தியா முழுக்க உலகம் முழுக்க நடக்கக்கூடிய வன்முறையின் முதல் காரணம் மது போதை தான். எதுக்கு அது? அது எப்படியானதாகவும் இருந்துட்டு போட்டோம், நமக்கு அவசியம் இல்லை. சார் டாக்டரே சொல்றாங்க, சில பேர் கொஞ்சமா சாப்பிட்டா ஹார்ட்டுக்கு நல்லதாமே. அந்த டாக்டருக்கு எவனாவது ஊற்றி கொடுத்துருப்பான், ஏதாவது கம்பெனி மீட்டிங்ல குடிச்சிருப்பாரு. நல்லா புரிந்து கொள்ளுங்க, எந்த அறிவியல் ஆய்வுகளும் எந்த அறிவியல் ஆய்வுகளும் மது பாதுகாப்பானது என்று சொன்னதே கிடையாது. பதிமூணு வருஷம் கோஹார்ட் ஸ்டடி பண்ணி வந்திருக்கு பிஎம்ஜேங்கிற ஒரு ஜேர்னல், பிரிட்டிஷ் மெடிக்கல் ஜேர்னல். பதிமூணு வருஷம் இவன் வந்து எவ்வளவு ஆல்கஹால் எடுக்கிறான், ஆல்கஹாலுக்கு அப்புறம் என்ன சாப்பிட்றான், அவன் வந்து ஆறு பர்சன்ட் ஆல்கஹாலா நாற்பது பர்சன்ட் ஆல்கஹாலா எல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்லிக்கான் தெரியுமா? அந்த ஆர்டிகிளுடைய தலைப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சது.
அந்த ஆர்டிகலுடைய தலைப்பு என்ன தெரியுமா? Your problem starts from the first drop of alcohol if you are susceptible. அதான் பாயிண்ட். நான் சசப்டபிளா இல்லையான்னு யாருக்கும் கண்டே பிடிக்க முடியாது. உன்னுடைய சில பேர் சொல்லுவாங்க, சார் மொட்டா குடியான் சார், முப்பது வருஷமா குடிச்சிட்டு இருக்கான், கம்பா அலைகிறான் சார், இருக்கலாம். ஆனா அதே உடல்வாகு, அதே செல் தன்மை, அதே மரபணு உனக்கு இருக்கிறதா என்று தெரியாது. ஆனால் அவனுடைய அடுத்த தலைமுறையில் எபிஜெனட்டிக்கல் டேமேஜை உருவாக்கிறோம். அது அது உறுதி. இவன் இந்த தலைமுறையில் நல்லா இருப்பான், ஆனா அவனுடைய குழந்தைக்கு ஒரு காய்ச்சலுக்கு சாப்பிட்ட மாத்திரையில் ஈரல் சிரோசிஸ் வந்தாலும் வந்து நிற்கும், தெரியாது. நண்பர்களே, நாம் எத்தனையோ விஷயங்களை பேசுறோம், உணவுல அது இருக்கணும், இது இருக்கணும், எது இருக்கணும்ட்டு. இன்றைக்கு சமூகத்தின் சீரழிவிற்கு முதல் காரணமாக இருக்கக்கூடிய மதுவை முழுமையாக புறக்கணிப்போம். மதுவை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். பெண்களே, உங்களை எல்லாம் வேண்டிக் கொள்கிறேன், மது அருந்துபவர்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள்.
எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்றடும் முயுவ விளக்க உரை.
நன்றி, வணக்கம்.
எவ்வளவு கொடிய பகை உடையவரும் தப்பி வாழ முடியும். ஆனால் தீயவை செய்தால் வரும் தீவினையாகிய பகை நீங்காமல் பின் சென்று வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிய பகையை பெற்றவரும் தப்பித்துக் கொள்வர். ஆனால் தீமை செய்வதால் வரும் பகையோ அழியாமல் நம் பின் வந்து நம்மை அழிக்கும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரடியான பகைக்கு தப்பி வாழ முடியும். ஆனால் அவர் செய்யும் தீய வினைகள் பெரும் பகையாகி அவரை தொடர்ந்து வருத்திக் கொன. எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்றடும் முயுவ விளக்க உரை. எவ்வளவு கொடிய பகை உடையவரும் தப்பி வாழ முடியும். ஆனால் தீயவை செய்தால் வரும் தீவினையாகிய பகை நீங்காமல் பின் சென்று வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிய பகையை பெற்றவரும் தப்பித்துக் கொள்வர். ஆனால் தீமை செய்வதால் வரும் பகையோ அழியாமல் நம் பின் வந்து நம்மை அழிக்கும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரடியான பகைக்கு தப்பி வாழ முடியும். ஆனால் அவர் செய்யும் தீய வினைகள் பெரும் பகையாகி அவரை தொடர்ந்து வருத்திக் கொன. எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்றடும் முயுவ விளக்க உரை. எவ்வளவு கொடிய பகை உடையவரும் தப்பி வாழ முடியும். ஆனால் தீயவை செய்தால் வரும் தீவினையாகிய பகை நீங்காமல் பின் சென்று வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிய பகையை பெற்றவரும் தப்பித்துக் கொள்வர். ஆனால் தீமை செய்வதால் வரும் பகையோ அழியாமல் நம் பின் வந்து நம்மை அழிக்கும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரடியான பகைக்கு தப்பி வாழ முடியும். ஆனால் அவர் செய்யும் தீய வினைகள் பெரும் பகையாகி அவரை தொடர்ந்து வருத்திக் கொன. எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்றடும் முயுவ விளக்க உரை. எவ்வளவு கொடிய பகை உடையவரும் தப்பி வாழ முடியும். ஆனால் தீயவை செய்தால் வரும் தீவினையாகிய பகை நீங்காமல் பின் சென்று வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிய பகையை பெற்றவரும் தப்பித்துக் கொள்வர். ஆனால் தீமை செய்வதால் வரும் பகையோ அழியாமல் நம் பின் வந்து நம்மை அழிக்கும்.
கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரடியான பகைக்கு தப்பி வாழ முடியும். ஆனால் அவர் செய்யும் தீய வினைகள் பெரும் பகையாகி அவரைத் தொடர்ந்து வருத்திக்கொன. எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்றடும் முயுவ விளக்க உரை. எவ்வளவு கொடிய பகை உடையவரும் தப்பி வாழ முடியும். ஆனால் தீயவை செய்தால் வரும் தீவினையாகிய பகை நீங்காமல் பின் சென்று வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிய பகையை பெற்றவரும் தப்பித்துக் கொள்வர். ஆனால் தீமை செய்வதால் வரும் பகையோ அழியாமல் நம் பின் வந்து நம்மை அழிக்கும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரடியான பகைக்கு தப்பி வாழ முடியும். ஆனால் அவர் செய்யும் தீய வினைகள் பெரும் பகையாகி அவரைத் தொடர்ந்து வருத்திக்கொன. எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்றடும் முயுவ விளக்க உரை. எவ்வளவு கொடிய பகை உடையவரும் தப்பி வாழ முடியும். ஆனால் தீயவை செய்தால் வரும் தீவினையாகிய பகை நீங்காமல் பின் சென்று வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிய பகையை பெற்றவரும் தப்பித்துக் கொள்வர். ஆனால் தீமை செய்வதால் வரும் பகையோ அழியாமல் நம் பின் வந்து நம்மை அழிக்கும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரடியான பகைக்கு தப்பி வாழ முடியும். ஆனால் அவர் செய்யும் தீய வினைகள் பெரும் பகையாகி அவரைத் தொடர்ந்து வருத்திக்கொன. எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்றடும் முயுவ விளக்க உரை. எவ்வளவு கொடிய பகை உடையவரும் தப்பி வாழ முடியும். ஆனால் தீயவை செய்தால் வரும் தீவினையாகிய பகை நீங்காமல் பின் சென்று வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிய பகையை பெற்றவரும் தப்பித்துக் கொள்வர். ஆனால் தீமை செய்வதால் வரும் பகையோ அழியாமல் நம் பின் வந்து நம்மை அழிக்கும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரடியான பகைக்கு தப்பி வாழ முடியும். ஆனால் அவர் செய்யும் தீய வினைகள் பெரும் பகையாகி அவரைத் தொடர்ந்து வருத்திக்கொன. எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்றடும் முயுவ விளக்க உரை. எவ்வளவு கொடிய பகை உடையவரும் தப்பி வாழ முடியும். ஆனால் தீயவை செய்தால் வரும் தீவினையாகிய பகை நீங்காமல் பின் சென்று வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிய பகையை பெற்றவரும் தப்பித்துக் கொள்வர். ஆனால் தீமை செய்வதால் வரும் பகையோ அழியாமல் நம் பின் வந்து நம்மை அழிக்கும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரடியான பகைக்கு தப்பி வாழ முடியும். ஆனால் அவர் செய்யும் தீய வினைகள் பெரும் பகையாகி அவரைத் தொடர்ந்து வருத்திக்கொன. எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்றடும் முயுவ விளக்க உரை. எவ்வளவு கொடிய பகை உடையவரும் தப்பி வாழ முடியும். ஆனால் தீயவை செய்தால் வரும் தீவினையாகிய பகை நீங்காமல் பின் சென்று வருத்தும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிய பகையை பெற்றவரும் தப்பித்துக் கொள்வர். ஆனால் தீமை செய்வதால் வரும் பகையோ அழியாமல் நம் பின் வந்து நம்மை அழிக்கும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரடியான பகைக்கு தப்பி வாழ முடியும். ஆனால் அவர் செய்யும் தீய வினைகள் பெரும் பகையாகி அவரைத் தொடர்ந்து வருத்திக்கொன. எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்றடும் முயுவ விளக்க உரை. எவ்வளவு கொடிய பகை உடையவரும் தப்பி வாழ முடியும். ஆனால் தீயவை செய்தால் வரும் தீவினையாகிய பகை நீங்காமல் பின் சென்று வருத்தும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. எவ்வளவு பெரிய பகையை பெற்றவரும் தப்பித்துக் கொள்வர். ஆனால் தீமை செய்வதால் வரும் பகையோ அழியாமல் நம் பின் வந்து நம்மை அழிக்கும். கலைஞர் விளக்க உரை. ஒருவர் நேரடியான பகைக்கு தப்பி வாழ முடியும். ஆனால் அவர் செய்யும் தீய வினைகள் பெரும் பகையாகி அவரைத் தொடர்ந்து வருத்திக்கொன.